Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற, அதுவும் தீபாவளி விருந்துல ஒன்னா திரைக்கு வந்திருக்கிற diesel படத்தோட விமர்சனம். Diesel உண்மையாவே ஒரு அருமையான கதைங்க. அதுவும் நைன்டிஸ்ல நடக்கிற ஒரு கதை, நைன்டிலேருந்து நைன்டி ஃபைவ் குள்ளார நடக்கிற ஒரு கதைன்னு வச்சுக்கோங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து உள்ளார நடக்கிற கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் மெட்ராஸ்ல இந்த எண்ணூர் ஹார்பர்ல ஹார்பர்ல இருந்து பைப் லைன் மூலியமா பெட்ரோல், அதாவது இந்த குரூட் ஆயில் வரும் இல்லைங்களா, அதை வந்து கவர்மெண்டோட ஃபேக்டரிக்கு அனுப்பி அங்க பெட்ரோல் diesel இதெல்லாம் தனித்தனியா பிரிப்பாங்க. நாப்தன், நான் அந்த நாப்தலின் பால்ஸ் வரும் பாருங்க, அந்த நாப்தன், அதுக்கப்புறம் கெரோசின், அதான் மண்ணெண்ணெய், இதெல்லாம் பிரிப்பாங்க இல்லையா. அந்த மாதிரி பைப் லைன் மூலியமா போற குரூட் ஆயில திருடி அதை தாங்க தனியா ஒரு சின்ன சின்ன லெவல்ல ஒரு ஃபேக்டரி வச்சுக்கிட்டு அதுல வந்து சுத்திகரிச்சு அதை கவர்மெண்ட் கொடுக்குற ரேட்டோட கம்மியான ரேட்டுக்கு பெட்ரோல் பங்குக்கே சப் சப்ளை பண்ற மாஃபியாக்களை பத்தின கதை தான் இது. அதுல அந்த மாதிரி குரூட் ஆயில், அதாவது அது பேர் தான் diesel. நமக்கு வந்து தமிழ்ல குரூட் ஆயிலுங்கிறோம், அதுதான் diesel. அதுல இருந்து தான் பெட்ரோல், diesel, மண்ணெண்ணெய் எல்லாமே. ஸோ அந்த மாதிரி பிரிக்கிற அந்த விஷயங்கள்ல இப்பெல்லாம் அந்த மாதிரி பைப் லைன் மூலியமா வருதா தெரியல, வேற மாதிரி இருக்குது. இப்போ அந்த மாதிரி திருட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து என்னன்னா, இந்த மாஃபியா கும்பலுக்கு நார்த் இந்தியாவிலேருந்து படைபலம் பணம் பலம் பொருந்திய ஒருத்தர் தான் வந்து சிண்டிகேட்டுக்கு தலைவராக இருக்கிறாரு. இந்த மாதிரி குரூட் ஆயில் மாஃபியா கும்பலுக்கு, diesel மாஃபியா கும்பலுக்கு சிண்டிகேட் தலைவரா அவர் நினைச்சா இங்க தமிழகத்துல யாரை வைக்கலாம் யாரை தூக்கலாம்னு. இங்க தமிழகத்துல சாய்குமார் வந்து பெரிய லெவல்ல இந்த குரூட் ஆயில வந்து கடத்தி விற்பனை பண்ற ஒரு கேரக்டரா இருக்காரு சுத்திகரித்து. அவருடைய வளர்ப்பு மகனா நம்ம ஹரிஷ் கல்யாண். இவருக்கும் லோக்கல்ல அந்த பெட்ரோல் மாஃபியா மூலியமா இங்க நியமிக்கப்படுற போலீஸ் ஆபீசர் வினய்க்கும் பார்த்த உடனே பத்திக்குது ரெண்டு பேருக்குள்ளார. ஏன்னா இவர் பேரு diesel, அவர் போலீஸ் ஆபீசர், அதனால பத்திக்குதா என்னன்னு தெரியல. ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தமா இருக்குது. ஏன்னா வினய் பண்றதெல்லாம் தப்பா இருக்குது, தப்பான தொழில் தான் அவங்க பண்றாங்கன்னாலும் அவரு விவேக் பிரசன்னா மூலியமா தனியா பெட்ரோலை க கடத்தி அதுல இன்னும் கோல்மால் பண்ணி கலப்பட பெட்ரோலை கலந்து ஆஹ் கேசரி பவுடரை கலந்து ஏதோ பண்ணி அது வண்டி புதுசா வாங்கின டூ வீலர் கார் எல்லாம் வீணா போற மாதிரி செஞ்சிடுறாங்க. இதனால ஹரிஷ் கல்யாண், சாய்குமார் ஆஹ் அவங்களுக்கு வந்து பேர் கெட்டு போகுது. இதை எப்படியா தடுக்கணும்னு உள்ள போடுற நம்ம diesel ஹரிஷ் கல்யாண் ஒரு கட்டத்துக்கு மேல கோவத்துல பொங்கி எழுந்துடுறாரு.
வினைய நைய புடைச்சிடுறாரு போலீஸ்னு பார்க்காம. இப்போ போலீஸை கையை வச்சா சும்மா இருக்குமா? ஹரிஷ் கல்யாண சுத்து போட்டு வலை போட்டு தேடுது. அவர் ஒரு காட்டுப்பகுதியில பகிர்ந்து இருக்கிறாரு. அவருக்கு பதிலா இவன் இப்ப இல்லாதப்ப இவங்க அப்பனை காலி பண்ணணும், சாய்குமார பெட்ரோல் கலப்படம் பண்ணாரு, பிடிச்சி உள்ள வைக்குது. இந்த விஷயம் கேள்விப்பட்டு திருப்பி ஊருக்கு வர்ற diesel வினய், விவேக் பிரசன்னா இவங்களெல்லாம் எப்படி பழி தீர்த்தாரு, என்ன மாதிரி ஆயுதத்தை கையில எடுத்தாரு அப்படிங்கிறது தாங்க. அதுவும் மக்களை திரட்டி போராடி இதுக்கு ஒரு முடிவை கட்டுறாரு. இதனால பதான் பாதிக்கப்படுறாரு. நார்த் இந்தியாவுல இந்த பெட்ரோல் diesel இந்த குரூட் ஆயில் சிண்டிகேட்டுக்கு தலைவரா இருக்கிற பதான். இதுல பதானோட நேரடி சவால் விடாம இங்க இருந்துகிட்டு சைலண்டா சில மூவ்களை பண்ணி பதானை பாடாப்படுத்துறாரு diesel ஹரிஷ் கல்யாண். இறுதியில யாருக்கு வெற்றி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல யாரை இழக்கிறாரு யாரை பெறுறாரு diesel ஹரிஷ் கல்யாண் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித்தியாசமாவும் விறுவிறுப்பாகவும் எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு விறுவிறுப்பான வித்தியாசமான ஆக்ஷன் சப்ஜெக்ட் பார்த்த திருப்தி நமக்கு கிடைக்குது. இதுல டீசலா நடிச்சிருக்கிற ஹரிஷ் கல்யாண், அதே மாதிரி ஹரிஷ் கல்யாண் கூட அவருடைய காதலியா நடிச்சிருக்கிற நம்ம அதுல்யா ரவி அருமையா பண்ணியிருக்கிறாங்க. அது மாதிரி இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிற சண்முகம் முத்துசாமி உண்மையா ஒரு ஒரு விஷ விஷயத்தையும் ரிசர்ச் பண்ணி, நமக்கு பெட்ரோல் diesel இதெல்லாம் கடத்துறதுன்னா நம்ம வண்டியில டூ வீலர்ல இருந்து யாராவது பிடிங்கி தின்னு எடுத்துட்டு போய் என்ன திருட்டு பசங்க லோக்கல் பசங்க விற்கிறதும், பெட்ரோல் பங்குல பாயிண்ட் வச்சு பெட்ரோல்ல கொஞ்சம் பாயிண்ட்டை கம்மி பண்றதும், நம்ம நூறு ரூபாய்க்கு போட்டோம்னா எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா பெட்ரோலை போடுறதும் இதுதான் நமக்கு தெரியும். ஆனா இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா அந்த பெட்ரோல் குள்ளார diesel குள்ளார அப்படின்னு நமக்கு புரிய வர்றப்போ நமக்கு வந்து உண்மையாவே மலைப்பா இருக்குது. இந்த சண்முக முத்துசாமிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். அருமையான ஒரு படத்தை பண்ணியிருக்கிறாரு, கச்சா எண்ணெய் அப்படிங்கிறத பத்தி இந்த கதை. இதுல வந்து நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஹரிஷ் கல்யாண் டீசல்ங்கிற அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்கிறாரு. அதுவும் நடுக்கடல்ல ஃபிஷர்மேன் குடும்பத்தை சேர்ந்தவர். லான்ச்சில் அவர் வந்து அப்பாவை குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு போலீஸ்க்கு தெரியாம எஸ்கேப் ஆகி இருக்கிற இடத்துல அங்க வந்து காதலி பழைய ஜோக் தங்கதுரை மூலியமா வந்து சேர்றதும், அதே மாதிரி சாய்குமாருக்கு கையாலா நம்ம சில கேரக்டருங்க. அதுல குறிப்பா வந்து அவருக்கு கையாலா வந்து கேபிஒய் தீனா, பழைய ஜோக் தங்கதுரை இவங்கெல்லாம் இருக்கிறதும், இன்னும் வந்து யாருக்கு இது வந்து நம்ம பையன் ஹரிஷ் கல்யாணுக்கு கையாலா நண்பர்களா. இது இல்லாம மாறன் வக்கீலா வந்து காமெடி பண்றது, ஜாகிர் ஹுசேன், சச்சின் கடேகர். ஐயோ சச்சின் கடேகர் தான் அந்த பதான் கேரக்டர்ல. அதுக்கப்புறம் வந்து ரமேஷ் திலக் அவர் ஒரு சின்ன கேரக்டர்ல வந்து போறாரு. காளி வெங்கட் இந்த மாதிரி ஒரு சின்ன கேரக்டர்ல வந்து போறாரு. போஸ் வெங்கட் ஒரு சின்ன கேரக்டர்ல வந்து போறாங்க. விவேக் பிரசன்னா, சச்சின் கடேகர் இல்லாம இன்னும் பலரும். அதே மாதிரி அனன்யா அனன்யா வந்து வினயோட மனைவி வராங்க. கருணாஸ் ஒரு செய்நன்றி மறவாத ஒரு கேரக்டர்ல பொண்டாட்டியும் தூக்கி போட்டு எனக்கு வேணாண்டி நீனு, என் உயிர் இருக்குன்னா அதுக்கு காரணம் சாய்குமாரும் அவருடைய மகன் டீசலும் தான், அவனை போய் இங்க இருக்க வேணான்னு சொல்றியே அப்படின்னு பேசுற இடம்லாம் வேற லெவல். இந்த படத்தை தேர்ட் ஐ என்டர்டைன்மெண்ட் பேனர்ல தேவராஜலு மார்க்கண்டேயன் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. எஸ்பி சினிமாஸ் ப்ரொடக்ஷன்ஸும் இந்த டீசலை உருவாக்கி இருக்குது. மொத்தத்துல இந்த சண்முக முத்துசாமி இயக்கத்துல உண்மையாவே அதாவது ஒரு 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 வித்தியாசமான படம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேற லெவல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து பிரபு, எம் எஸ் பிரபு அவரை வந்து இன்னொரு கேரக்டரும் இருக்கிறாங்க. ரெண்டு மூணு கேமராமேன்ஸ், ரெண்டு கேமராமேன்ஸ் ரெண்டு பேருமே வேற லெவல்ல பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் எம் நாதன் அவரோட ஒர்க் ஆகட்டும், சான் லோகேஷ் அவங்களோட ஒர்க் ஆகட்டும், சில்வா ஃபைட் மாஸ்டர் சில்வாவோட ஒர்க் ஆகட்டும், சில்வாவும் ஒரு சீன் வர்றாரு, சோபி மாஸ்டரோட டான்ஸ் ஆகட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் அருமையா நடிச்சிருக்கிறாங்க. மொத்தத்துல diesel தீபாவளி, diesel தீபாவளி, பட்டாசு தீபாவளி மாதிரி diesel தீபாவளி, ஹரிஷ் கல்யாண் தீபாவளி, சண்முக முத்துசாமியோட தீபாவளி அப்படின்னு சொல்லி diesel படத்துக்கு என்னுடைய பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.